Hey guys, என் பேர் ஆஷ். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது C four tech Tamil. Samsung இப்போ புதுசாக Galaxy A thirty two ஃபோனை லான்ச் பண்ணியிருக்காங்க. இது ரொம்பவே ஒரு வித்தியாசமான ஃபோன். இதில் எக்கச்சக்கமான சூப்பர் ஃபீச்சர்ஸ் இருக்குது. இந்த வீடியோவில் அந்த Galaxy A thirty டூவை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி நான் யாரையாவது கலாய்கிறேன்னு நினச்சேன் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அது ஒரு English Channel இல்லை ஹிந்தி சேனல் தான். தமிழ் சேனல் யாரையும் நான் கலாய்க்கல. ஏன்னா நான் எனக்கு உண்மையிலேயே நான் அந்த கண்டென்ட் பார்க்குறது இல்லை. ஸோ எனக்கு எனக்கு ஐடியா இல்லை. ஸோ தாடிக்காரன்னு சொல்லையில் ஃபெராரி ஓட்டின பதினாலு லட்ச ரூபாய்க்கு கிவ் அவே போட்டு சாம்சங் கிட்டேருந்து காசு வாங்கி கூறுபத்ரா கூறுபத்ரான்னு விக்ரவனா போய் பாருங்கள். எனிவே, இந்த வீடியோ ரொம்பவே ஒரு வித்தியாசமான வீடியோ. இதை ஷூட் பண்ணுறதுக்குள்ளே உயிரே போயிடுச்சு, எடிட்டிங் அதுக்கு மேலே. ஸோ நிறைய எஃபர்ட் போட்டிருக்கேன் இந்த வீடியோவில். கொஞ்சம் முடிஞ்சால் லைக், கமெண்ட், சப்ஸ்கிரைப் இதெல்லாம் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ நம்ம வீடியோக்கு போவோம். ஆனால் இந்த வீடியோவை பண்ண முடியாது, ஏன்னா நம்மளுக்கு ஃபோன் கிடைக்கல. இதுவும் புதுசா, இந்த ஃபோனும் கிடைக்கலையா? டேய் என்னடா பண்ணுற? விடியா விடியா, எனக்கு அதை பற்றி பேச விருப்பம் இல்லை. மேபி நானும் வந்து பேசாமல் வாயை மூட்டு சாம்சங் சொல்கிறதையே சொன்னால், ஐ மீன் Review units அனுப்புவாங்க, காசை கொடுப்பாங்க, பதினாலு லட்ச ரூபாய்க்கு கிவ் அவே பண்ணலாம், சேனல் இன்னும் பெட்டராக இருக்கும், இல்லைன்னா நம்மளுக்கு ஒரு கார் வாங்குறது கூட ஆப்ஷன் கொடுப்பாங்க.
செருப்பால அடிப்பேன்.
மேபி ஒரு கார் கொடுக்கலாம். இப்போது துபாயில் இருக்கிறேன், கையில் கார் பைக் ஒன்றுமே கிடையாது. ஒரு ஒரு இடத்துக்கும் டாக்ஸி எடுக்க வேண்டியிருக்கு. ஐ மீன் யோசிச்சு பாரு. இந்த ஃபோனை பற்றி சில நல்ல விஷயங்கள் சொல்லலாம். தொண்ணூறு ஹெர்ட்ஸ் சூப்பர் ஆமோலெட் டிஸ்பிளே இருக்குது, ஒரு புது டிசைன் கொடுத்துருக்குறாங்க. புது டிசைனா? என்ன கலாய்கிறியா? அதே மொக்க பிளாஸ்டிக் தான் பின்னாடி குத்திக்கிறாங்க. இதில் என்ன புதுசாகுது? இங்கே கேமரா கட் அவுட் எதுவும் இல்லை. ஸோ பின்னாடி அந்த கேமராவெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் புதுசாக வித்தியாசமாக சூப்பராக பண்ணியிருக்காங்கல்ல. பின்னாடி கேமரா கட் அவுட் இருக்கட்டும் இல்லாமல் போட்டும் நம்மளுக்கு என்ன, அதில் என்ன விஷயம் இருக்குது? அதனால எப்படி நீ வந்து பில்டு நல்லா இருக்குது நல்லா இல்லைன்னு சொல்ல போகிற? ஐ மீன் முட்டாளடா நீ. அடுத்து என்ன சொல்ல போகிற? இந்த ஃபோனில் கால் பேசலாம், இந்த ஃபோனில் டிஸ்பிளே இருக்குது, இந்த ஃபோனில் பேட்ரி இருக்குது, இந்த ஃபோனில் ஸ்பீக்கர் இருக்குது, இதுதான் சொல்ல போறியா? ஆக்சுவலாக அது எல்லாமே அந்த ஃபோனில் இருக்குது. கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக எல்லாம் பண்ணியிருக்காங்க. பார்க்குறதுக்கு கொஞ்சம் வித்தியாசமாக ப்ரீமியமாக இருக்குது. ப்ரீமியமாக? யார் யா இந்த ஃபோனை ப்ரீமியம்னு சொல்ல போகிறா? அதே பிளாஸ்டிக் பேக்கு. ஐ மீன் இதுதான் ஏ தேர்ட்டி, அதுலேருந்து A thirty S, A thirty one, இப்போ ஏ தேர்ட்டி டூ. என்ன புதுசாக கொடுத்துட்டாங்க? என்ன ஃப்ரெஷ்ஷாக இருக்குது?
டிஸ்பிளே, நீங்கள் டிஸ்பிளே எடுத்துக்கிட்டால் கொஞ்சம் அந்த சின் பெருசாக தான் இருக்கு, நான் இல்லைன்னு சொல்ல. ஆனால் ஸ்மூத்தாக இருக்குது. மற்ற சாம்சங் ஃபோன்ஸ் இந்த செக்மெண்ட்டில் உள்ள ஃபோன்ஸோட கம்பேர் பண்ணையில ரொம்பவே ஸ்மூத்தாக இருக்குது.
மற்ற சாம்சங் ஃபோனோட ஏன் கம்பேர் பண்ணுற? மற்ற காம்படிஷன் பிராண்ட்ஸ் கிட்டேருந்து, சைனா பிராண்டுன்னு கிடையாது, மற்ற எந்த பிராண்ட் எடுத்துக்கிட்டாலும் இதில் ஃபோன்ஸ் என்ன இருக்குது, காம்படிஷன் என்ன கொடுக்குறாங்க?
சரி, காம்படிஷனை விடுமா. வைட் வைன் எல் ஒன் இருக்குது. ஸோ அதை ஒரு பாசிட்டிவாக பேசலாம்ல. நெட்ஃப்ளிக்ஸில் ஹெச்டி வீடியோஸ் பார்க்கலாம்.
எந்த இருபத்தி ரெண்டாயிரம் ரூபா ஃபோன்லையா வைட் ஒன் எல் ஒன் இல்லாமல் இருக்குது?
சரி, யூஎஸ்பி டைப் சி போர்ட் கொடுத்துருக்காங்க.
யூஎஸ்பி டைப் சி போர்ட் மட்டும் எந்த இருபத்
இருபத்தி ரெண்டாயிரத்து கூடி எந்த ஃபோனில் எனக்கு டைப் சி இல்லாமல் வருது? சரி, ஓரளவுக்கு ஃபாஸ்ட்டாக தான் இருக்கே. சரி,
வேற என்ன வேற என்ன வடை சுட போகிற?
அறுபத்தி நாலு மெகா பிக்சல் மெயின் சென்சர்.
என்ன சென்சரு?
என்ன சென்சர்லாம் எனக்கு தெரியாது. போன ஜென்ரேஷனில் நாற்பத்தெட்டு மெகா பிக்சல், இப்போ அறுபத்தி நாலு மெகா பிக்சல், பதினாறு மெகா பிக்சல் எக்ஸ்ட்ரா கொடுத்துக்கிறாங்க. என்னை நம்பலைன்னா ஒரு கால்குலேட்டர் எடுத்து போட்டு பாரு. அறுபத்தி நாலு மைனஸ் நாற்பத்தெட்டு பதினாறு, பதினாறு மெகா பிக்சல் எக்ஸ்ட்ரா இருக்குது. ஸோ இது ஒரு அப்கிரேட்னு சொல்லலாம்ல.
அதனால மெகா பிக்சல் அதிகமாக இருந்துச்சுன்னா அப்கிரேட்னு சொல்லிடுவேன். அடுத்து என்ன, ரேம் இருக்கிறதுனால தான் ஃபோன் ஃபாஸ்ட்டாக ஓடுதுன்னு சொல்ல போறியா? ஏ சேனலை மூட்டு போய் ஒரு கடையில் வேலை பாரு. அதிகமான ரேம் சார், இதை வாங்கிக்கோங்க சார், ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ, கூறு பத்து ரூபா கூறு பத்து ரூபான்னு கூவி கூவி வித்துனுரு. அதுதான் நீ லாய்க்கு.
ஆக்சுவலாக இங்கே ரேம் நல்லா தான் இருக்குது. டிடிஆர் ஃபோர் எக்ஸ் கொடுத்துக்கிறாங்க.
ஆ storage eMMC five point one, அதை யார் சொல்லுவான்? அவங்க அப்பனா வந்து சொல்லுவான். பத்தாயிரம் ரூபா ஃபோன் மற்ற பிராண்ட்ஸ்லேருந்து வரதுக்கே இதோட ஃபாஸ்ட்டான ஸ்டோரேஜ் கொடுக்குறாங்க.
சரி, ஸ்டோரேஜை விட பின்னாடி குவாட் கேமராஸ் இருக்குதுல, நாலு கேமரா,
அஞ்சு மெகா பிக்சல் மேக்ரோ, ரெண்டு மெகா பிக்சல் டெப்த்து, இதெல்லாம் வச்சு நாலு கேமரான்னு வேற கதை ஓட்ட போகிற. யோ, பார்க்குறவங்கலாம் முட்டா பசங்களா?
இருபது மெகா பிக்சல் செல்ஃபி இருக்குது.
கேவலமான ஸ்கின் டோன்ஸ்.
சரி, ஆனாலும் நம்ம வந்து கலர்ஸ் பார்க்க கொஞ்சம் ப்ளீஸிங்காக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதுக்கு மேலேயும் வந்து வீடியோ கொஞ்சம் காசு வாங்கி பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா அஞ்சாயிரம் மில்லியாம்பர் பேட்ரி இருக்குது, ஃபாஸ்ட்டான பதினஞ்சு வாட் சார்ஜிங் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஆமாம், இருபத்தி ரெண்டாயிரம் ரூபா ஃபோனுக்கு பதினஞ்சு வாட் சார்ஜிங், பட் அது எல்லாமே ஃபாஸ்ட் சூப்பர் அப்படின்னு சொல்லிடலாம்ல. சரி, பேட்ரி டீசெண்டாக இருக்குது இல்லைன்னு சொல்ல, இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு பதினஞ்சு வாட் சார்ஜிங் ஆனால் பாக்ஸில் கொடுத்துக்கிறாங்க. ஸோ அதையும் நான் பெருசாக குறை சொல்லல. ஆனால் இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு உள்ள என்ன சிப் இருக்குது? MediaTek Helio G eighty ஒரு நல்ல சிப்பு தான். போன ஏ தேர்ட்டி ஒனில் நம்ம பார்த்ததோட இது பெட்டரான சிப் தானே.
டேய் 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 இன்னைக்கு தானே நான் வீடியோ பண்ணேன். ஒம்பதாயிரம் ரூபா ஃபோனில் ஜி எயிட்டி இல்லை ஜி எயிட்டி ஃபைவ் கொடுத்தா அந்த அளவுக்கு நல்ல வேல்யூ இல்லைன்னு வீடியோ பண்ணல. ஒம்பதாயிரம் ரூபாய்க்கு ஜி எயிட்டி ஃபைவ் நல்ல வேல்யூ இல்லையா, இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ஜி எயிட்டி ஓகே அவனுக்கு? எப்படிடா இதெல்லாம் ஜஸ்டிஃபை பண்ண போறீங்க? எங் எத்தனை பேர்ரா கிளம்பிக்கிறீங்க?
சரி, அப்படி பார்த்தா ஓகே, இந்த ஃபோன் வந்து கொஞ்சம் ரேட்டு கம்மியாக கொடுத்துருக்கலாம், சிப்பு கொஞ்சம் பெட்டராக பண்ணியிருக்கலாம் அப்படின்னு ஒரு ரெண்டு வார்த்தை கட்சியில் ஆட் பண்ணிப்போம். சாம்சங்க்கு அது பிரச்சனையாக இருக்காது. பார்க்குறவங்களும் நம்மளை கழுவி கழுவி ஊற்ற மாட்டாங்க, தம்பி காசு வாங்கின்னு வீடியோ பண்ணுறேன்ட்டு. ஸோ I மீன் அந்த மாதிரி பேசாமல் பண்ணிடலாம்ல. ஒரு சும்மா இங்கே அங்கே ஒரு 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 வார்த்தை ரெண்டு வார்த்தை இன்க்ளூட் பண்ணிக்கலாம், எந்த பிரச்சனையும் இல்லை. ஆ அது மட்டும் இல்லை, இங்கே ஏ தேர்ட்டி டூவில் one U I three point one கொடுத்துக்கிறாங்க, ஆண்ட்ராய்டு லெவன் இருக்குது. ஸோ லேட்டஸ்ட் சாஃப்ட்வேர், சாம்சங்லேருந்தும் லேட்டஸ்ட் சாஃப்ட்வேர், கூகுள்லேருந்தும் லேட்டஸ்ட் சாஃப்ட்வேர், எல்லா புது ஃபீச்சர்ஸும் இருக்குது. டேய், பேசிக்காக ஆண்ட்ராய்டு லெவன் One U I three point one இதை தான் வந்து இங்கே செல்லிங் பாயிண்ட்டாக சொல்ல போகிற. சாம்சங்கோட சொந்த எஃப் சிக்ஸ்டி டூ எடுத்துக்கோடா, ரெண்டாயிரம் ரூபா தான் அதிகம். ரெண்டு வருஷம் முன்னாடி வந்து ஃப்ளாக்ஷிப் சிப்போட வருது. சைனா ஃபோன் வாங்குன்னு சொல்ல, சாம்சங் ஃபோன்லேயே எஃப் சிக்ஸ்டி டூ இருக்குது. மற்ற எம் சீரிஸ் எல்லாமே இதோட நல்ல வேல்யூ. அதெல்லாம் அந்த மாதிரி ஒரு ஃபோனே இல்லைன்னு சொல்ல போறியா? அந்த ஃபோன்லாம் இருக்கல, ஏன் Galaxy A thirty two எவன் எவன் வாங்க போகிறான்? எம் சீரிஸ் நல்லா தான் இது, நான் இல்லைன்னு சொல்ல. பட் நம்ம அதை எப்படி வந்து சொல்லலாம்னா, எம் சீரீஸில் வெறும் ஒன் யூஐ கோர் தான் இருக்குது. ஸோ வெறும் ஒன் யூஐ கோருங்கிறதுனால ஏ சீரிஸ் இன்னும் ப்ரீமியம், அதில் சாஃப்ட்வேர் பெட்டராக இருக்குது. இப்போ குட் லாக் சப்போர்ட்லாம் இருக்கும், இதில் மாடியூல்ஸ்லாம் வச்சு யூஐயை கஸ்டமைஸ் பண்ணலாம். குவிக் ஸ்விட்ச் ஏதோ ஏதோ அந்த மாதிரி ஏதோ ஒரு ஃபீச்சர் கூட இருக்குது. அது கூட என்னென்னு நம்ம நெட்டில் தேடி பார்த்து அதையும் சொல்லுவோம். அதுக்கு மேலே வேணும்னா இன்னமும் வந்து காசு கொடுத்து தான் பேசுகிற மாதிரி இருந்துச்சுன்னா அந்த ஏற்கனவே இன்ஸ்டால் பண்ணி வர ஆப்ஸை பற்றி பேசலாம். ப்ரீ இன்ஸ்டால்டு ஆப்ஸா இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ப்ளோட்வேர் வேறு கொடுக்குறாங்களா? எக்ஸ்ட்ரா ஆப்ஸ் இருக்கிறது நல்ல விஷயந்தான். ஏன்னா யூடியூப்பை பொறுத்த வரைக்கும் வாட்ச் டைம் ரொம்ப முக்கியம். நம்ம வீடியோஸை எவ்வளோ நேரம் பார்க்குறாங்கங்கிறது முக்கியம். ஸோ அப்படி இருக்கையில் பிராண்ட்ஸ் நிறைய ஆப்ஸ் இன்ஸ்டால் பண்ணி கொடுத்தா தானே நம்ம அந்த ஆப்ஸ் எல்லாம் படிக்கலாம். நெட்ஃப்ளிக்ஸ் கீது, ஃபேஸ்புக் கீது, Candy Crush, ShareChat, Snapchat, Prime Video, PhonePe, Daily Hunt, மைக்ரோசாஃப்டோட office, Outlook. போதும்டா, போதும் போதும், மூடு. அண்ட் இது எல்லாமே அன்இன்ஸ்டால் பண்ணலாம். ஸோ பெரிய பிரச்சனை இல்லைல்ல. அடுத்து என்ன, இது சைனீஸ் ஃபோன் இல்லை, அதனால இதில் ஆட்ஸ் வராது, அது ஒரு பாசிட்டிவாக சொல்லுங்கடா, அதை தானே சொல்ல போகிறீங்க? அப்படி சொல்ல முடியாது. ஏன்னா இப்போ சாம்சங் ஃபோன்ஸ்லேயும் ஆட் வருது. ஸோ அப்படி சொல்ல முடியாது.
டேய், அப்போ எப்படிடா இருபத்தி ரெண்டாயிரம் ரூபா ப்ரைஸை ஜஸ்டிஃபை பண்ண போறீங்க?
ஏய் ஏய் தப் தப் தப்பு தப்பாக பேசுகிறேன். இருபத் இருபத் இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாலாம் கிடையாது, வெறும் இருபத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றொம்பது ரூபா தான். ப்ளஸ் வேணும்னா ஆஃப்லைன் மார்க்கெட்டுக்காக எய்ம் பண்ண ஃபோனு ஆஃப்லைனுக்காக தான் விற்கிறாங்க அப்படின்னு சொல்லிக்கலாம்ல. முன்னாடி நம்மளும் சொல்லிக்கிறோம் அதெல்லாம். ஆமாம் சொல்லிக்கிறோம். நம்ம சொன்னது உண்மையாகவே அந்த சுச்சுவேஷன் இருக்கல. ஒரு மொக்க ஃபோனை எடுத்துன்னு போய் ஆஃப்லைனில் புஷ் பண்ணுறதுக்காக இல்லை. கண்டிப்பாக பார்க்குறவங்களுக்கு தெரியாதா? காசை வாங்கின்னு வீடியோ போடுறேன்னு எவனும் சொல்ல மாட்டான்னு நினச்சின்னுக்கிறியா? அதெல்லாம் தெரிய வராது. நம்ம ஆர்கானிக்காக பண்ணலாம். கட்சியில் அந்த ஏற்கனவே சொன்னது தான், கொஞ்சம் சிப்செட் பெட்டராக கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு டிசைன் பார்க்க நல்லா இருக்குது, ரெஃப்ரெஷ் ரேட் அதிகமாக இருக்குது, ஆமுலெட் இருக்குது, லேட்டஸ்ட் சாஃப்ட்வேர் கொடுத்துக்கிறாங்க, கேமராவும் சூப்பராக இருக்குது.
நல்ல கேமராவா? ரிவ்யூவே பண்ணாமல் கேமரா நல்லா இருக்குன்னு எப்படியா சொல்ல போகிற? எப்படி எப்படி சொல்லு, எப்படி?
நம்ம ரிவ்யூலாம் பண்ண முடியுமா? இந்த ஃபோனை ரிவ்யூ பண்ணால் அப்புறம் கழுவி கழுவி ஊற்றுவாங்க. நம்ம ஒன்று ஃபோன் நல்லா இல்லைன்னு சொல்லணும், அப்போ சாம்சங் ராடு ஏற்றுவாங்க. இல்லை நல்லா இருக்குன்னு சொன்னால் பார்க்குறவங்க ராடு ஏற்றுவாங்க, வேலைக்கு ஆகுமா? ஸோ நம்ம சும்மா அப்படியே வீடியோவில் வாயில் வடை சுட்டு கேமரா நல்லா இருக்குன்னு சொல்லிப்போம். அதுக்கு மேலே இன்னும் கொஞ்சம் பாசிட்டிவாக ஏதாச்சும் சொல்லணுன்னா பிராண்டு சொன்னாங்கன்னா நம்ம பெரிய பேட்ரி இருக்குதுங்கிறத சொல்லுவோம். பேட்ரி ஜென்ரலாக அதை வச்சு வாயில் வடை சுடலாம்ல.
செம்ம வீடியோம்மா, செம்ம சேனல், நீ தான் பக்கா டெக் சேனல். ஆ
டேய், யூனிட் இல்லாட்டியும் பரவாயில்ல, பிராண்டு ஃபோன் அனுப்பாட்டியும் பரவாயில்ல, இன்ஃபர்மேட்டிவாக உண்மையை மக்களுக்கு சொல்லு. உன்னை நம்பி தானே வீடியோ பார்க்குறாங்க. நல்லது என்ன கெட்டது என்ன, ஃபோனை கழுவியும் ஊற்ற தேவையில்ல, தலையில் தூக்கி வச்சும் ஆட தேவையில்ல, எல்லாத்தையும் இருக்கிற மாதிரி சொல்ல. ஃபோன் இருக்கணும்னு அவசியம் இல்லைல்ல. அப்படிலாம் பண்ண முடியாது. அப்படி பண்ணால் சும்மா அடுத்தவங்க உனக்கு வயிற்றெரிச்சலில் பேசுகிற நீ உனக்கு ஃபோன் வரலன்ட்டு அடுத்தவன்லாம் சக்ஸஸ்ஃபுல்லாக சூப்பராக பண்ணுறதை பார்த்து வயிறெறிஞ்சு பேசினிக்கிற. போ போ, சாம்சங் உனக்கு கார் கொடுக்கலங்கிறதுனால பேசுகிற, யூனிட் கொடுக்கலங்கிறதுனால பேசுகிற, உனக்கு காசு கொடுக்கலங்கிறதுனால பேசுகிற, சைனாக்காரன் காசு குத்தான், கொரியாக்காரன் காசு குத்தான், தாய்வான்காரன் காசு குத்தான், ஏதாவது அப்படி தான் சொல்லுவாங்க. ஸோ அப்படிலாம் சரி. அப்போ பேசிக்காக நீ ஃபோனை பற்றி நல்லா சொல்லலைன்னா பிராண்டு ஃபோன் அனுப்ப மாட்டாங்க. ஆமாம், பிராண்டு ஃபோன் அனுப்பலைன்னா நீ வீடியோ பண்ண மாட்ட. கண்டிப்பாக. அப்போ யாரா ஒழுங்கான வீடியோ பண்ண போகிறாங்க? நல்லா பேசினா தான் ஃபோன் அனுப்புவாங்களாம், அப்படி பேசலைன்னா ஃபோன் அனுப்ப மாட்டாங்களாம், ஃபோன் வரலன்னா வீடியோ பண்ணக்கூடாதான். அப்போ எவன்டா உண்மையை சொல்ல போகிறான்? அப்படி தான் இன்னும் யூடியூப் ஒர்க் ஆகுது. நம்ம என்ன பண்ணுறது அதுக்கு? மூடுறா வாயா மூடுறா, இதுக்கு மேலே பேசாத, டென்ஷன் ஆகிடுவேன். தம்பி நீ என்ன வாயா மூட சொல்லலாம், ஆனால் காசும் இல்லை யூனிட்டும் இல்லைன்னா அப்புறம் நம்ம என்ன பண்ணுறது வீடியோக்கு? ஏய், முப்பது பேர் வீடியோவை பார்த்தா போதும்டா. ஏன்டா வியூஸ் முக்கியம் கிடையாது, நம்ம எப்படி என்ன உண்மையை சொல்கிறோங்கிறது மட்டும்தான் முக்கியம். நீ நம்ம சேனலை பார்க்குறாங்களா, நம்ம மனசாட்சிக்கு என்ன கரெக்டாக இருக்கோ அதை சொன்னோமா போதும். பிராண்டை யோசிக்காத, சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தினவனை யோசி. நீ என்ன சொன்னாலும் சரி, என்னால் மற்ற யூடியூபர்ஸை குறை சொல்ல முடியாது. ஏன்னா நான் சொன்னேன்னா எல்லாம் பெரிய பெரிய சேனல்யா, எப்படியா போய் நான் குறை சொல்கிறது? நாளைக்கு எல்லாரும் சேர்த்து ரிவீட் அடிப்பாங்க. தேவையா நம்மளுக்கு? வியூவர்ஸ்லாம் பார்த்து இதெல்லாம் சொல்ல முடியாது. நீ தயவு செஞ்சு முதல்ல இங்கேருந்து கிளம்பு, பொழப்பா பார்க்க விடு, போ போ, முதல்ல இங்கேருந்து போ. சப்பா, இவனை அனுப்புறதுக்குள்ள நான் படுற பாடு. ஐயோ, இவங்க கிட்டலாம் எல்லாம் பெரிய பெரிய சேனல், நம்மெல்லாம் போய் ஏதாச்சும் சொன்னால் வேலைக்கே ஆகாது. <laughs> ஏற்கனவே பண்ணிட்டல. என்னது? யோ, கேமரா ரெக்கார்ட் கட் பண்ணுறா கேமராவை.